அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அதாவது ஒடுக்கப்பட்டோரின் உரிமை குரலாய் எளியவர்களுடைய வலிய தன்னுடைய ரேப் பாடல் மூலமாக மக்களுக்கு மத்தியில ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது வேடன்கிற ஒரு சகோதரர். அவர் கேரளால மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலையும் சரி, பிற மாநிலங்களிலும் உலக அளவிலும் இளைஞர்களுக்கு மத்தியில ஒரு பெருங்கொண்ட இடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறார். இவரை பத்தி பேசுறதாக இருந்தா, இவரை அடக்க நினைக்கிற அதிகார வர்க்கத்துக்கு நாம ஒண்ணு சொல்றோம். அவரை ஏதேனும் ஒரு காரணம் சொல்லி கைது செய்யணும், அவருடைய வளர்ச்சியை தடுக்கணும், அவருடைய அந்த பாடல்கள் மக்களுக்கு மத்தியில போகக்கூடாது, அந்த கருத்துக்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி அவரை எப்படியாவது அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அதிகார வர்க்கத்துக்கு நாம ஒண்ணு சொல்றோம். நீங்க அடக்க நினைக்க அடக்க நினைக்க அவரை போன்ற இளைஞர்கள் உருவாகிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ரேப் பாடல்களும் வந்துகிட்டே இருக்கும். அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவருக்கு இழைக்கப்படுற அநீதிக்கு இன்னொருத்தன் வலிமையா குரல் கொடுக்கறதுக்கு உருவாகும். அதனால நீங்க அடக்க நினைக்கிறதுனால கண்டிப்பாக அவருடைய வளர்ச்சியை என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. அவருடைய ரசிகர்களுக்கு நாம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னால், இசை என்பது ஒரு போதை. அந்த போதைக்கு அடிமை ஆயிடாம அவருடைய பாடல்களை இசையாவும் பாடலாவுமே கேட்டுட்டு போயிடாம அதுல உள்ள உட்கருத்துக்களை இன்றைக்குள்ள இளைஞர்கள் விளங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உலக நடப்ப விளங்கிப்பாங்க. அப்படி உலக நடப்ப விளங்கிக்கிட்டா மத ரீதியான கலவரங்களையும் ஜாதி ரீதியான கொடுமைகளையும் விட்டு வரக்கூடிய சந்ததிகள் என்ன செய்வாங்க, கண்டிப்பா என்ன செய்வாங்க, தூரம் ஆகுவாங்க. அது மட்டும் அல்லாமல் வேடனை ஏதேனும் காரணத்தை தேடி கைது செய்யப்படுறவங்க, கைது செய்யுகிறவர்கள், கைது செய்யக்கூடிய அதிகார வர்க்கத்தினர், அதற்கு ஆதரவு அளிக்கக்கூடியவங்க சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு எத்தனை பேரு மைக்கை எடுத்தாலே அநாகரிகமாக பேசிக்கிட்டு, கலவரத்தை தூண்டும் விதமாக பேசிக்கிட்டு, அதே நேரத்துல ஒரு சமூகத்தை இழிவாக பேசிக்கிட்டுலாம் இருக்கக்கூடியவங்களை பாக்குறோம். அவங்க எல்லாம் வெளியில விடப்பட்டு இருக்காங்க. ஆனால் எளியவர்களுடைய வலிய வலிமையா எடுத்து சொல்ற இந்த சகோதரன் ஏதேனும் ஒரு காரணம் சொல்லி கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறாரு. ஆனா இது தொடருமானால் இவரை போன்று பல வேடங்கள் என்ன செய்வாங்க, உருவாகி கொண்டே இருப்பாங்க. இளைஞர்கள் இவர்களுக்கு ரசிகர்களாக மட்டும் இல்லாமல் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்ல அதுல உள்ள ஆழத்தை விளங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, மீண்டும் சொல்றேன், மத கலவரங்களையும் ஜாதிய கொடுமைகளையும் என்ன செய்ய முடியும், அகற்ற முடியும் வரக்கூடிய சந்ததிகளால். நான் வேடனை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அவர்கிட்ட இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவேன்.